ஹாய், நீங்கள் நம்ம பார்க்க போகிறது எஸ்கேவின் அயலான் மூவி ரிவ்யூ தான். இதோட படத்தோட ஒன்லைன் கதைன்னா, பூமியில் ஒரு நோவா கேஸ், நம்ம பூமியோட அடி கோரில் நடுப்பகுதியில் இருக்கிற ஒரு நோவா கேஸ் எடுக்க இங்கே இருக்கிற வந்து ஒரு தொழிலதிபர்கள் பண்ணுற வேலை, அந்த நோவா கேஸ் எடுத்து வெப்பனாக யூஸ் பண்ணுறான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அதை பண்ண போக அது ரிஃப்ளெக்ட் ஆகி ஸ்பேஸ் வரைக்கும் போய் அங்கேருந்து வேற்று கிரக ஏலியன்கள் இங்கே பூமிக்கு பூமியை காப்பாற்ற வராங்க. இதுதான் அந்த படத்தோட ஒரு ஒன்லைன் கதையே. ஓப்பனிங் எடுத்ததும் பூம்பாறையை காட்டுறாங்க. ஒரு நல்ல இயற்கை வளம் சார்ந்த மண், மலைகள். அங்கே தான் வந்து சிவகார்த்திகேயன் இருக்கார். இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவங்க அம்மா பானுப்பிரியா ஸ்கூலில் ஒரு டீச்சர் மாரி சின்ன பசங்களை பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறாரு. வெட்டுக்கிளிகள் வந்து இவர் தோட்டத்தை மட்டும் அழிக்குது. ஏன்னா இவர் பூச்சி தெளிக்க பூச்சிக்கொல்லி தெளிக்காத ஒரு விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. மற்றவங்களாம் வந்து இவரை வந்து கேலி பண்ணுறாங்க. நீ இப்படிலாம் பண்ணி பூச்சிக்கெல்லாம் பரிதாபம் பார்த்தீன்னா விவசாயம் பண்ண முடியாது அப்படின்னு கேலி பேசுகிறாங்க. சிவகார்த்திகேயனோட அம்மா பானுப்பிரியா வந்து நீங்கள் இருக்காத, தயவு செஞ்சு கிளம்பி சென்னை போ, சம்பாரி, இங்கெல்லாம் இருக்க வேணாம், கிளம்புன்றாரு. அவரும் கிளம்பி போகிறாரு. கிளம்பி போகிற வழியில் தான் நம்ம யோகி பாபு அவங்க அந்த டீமெல்லாம் சந்திக்கிறாங்க. நல்ல ஒரு காமெடி ட்ராக், அது கதையோடு சேர்ந்து போகுது. படம் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஏலியன்றதுனால ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாரி கிடையாது. ஒரு காமெடி கலந்த ஒரு சென்டிமெண்ட், ஏலியனுக்கும் அந்த சிவகார்த்திகேயனுக்கும் உள்ள ஒரு சென்டிமெண்ட், பிரிஞ்சு போக மனம் இல்லாத கடைசியில் ஒரு சென்டிமெண்ட் கலந்த காமெடி கலந்த படம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு சயின்ஸ் சயின்ஸ் படம்லாம் கிடையாது இது. இப்படி போயிட்டுருக்கும்போது ஏலியன் வந்து ஸ்பேஸ்லேருந்து வருது. ஸ்பேஸ்ஷிப்பில் வந்து இறங்கி நம்ம பூமியில் அப்படியே அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி அலைஞ்சி திரியும் போது சிவகார்த்திகேயனை சந்திக்குது. சிவகார்த்திகேயனை தொட்டு பார்க்கும்போது அந்த ஏலியனுக்கு தெரியுது. தொடும்போது ஒரு சக்தி, அந்த சக்தியால் உணர்ந்துக்குது. ஒரு அன்பான மனிதன், பறவைகளுக்கு ஈ எறும்புக்கு கூட ஒரு கொல்லுன்னு நினைக்காத ஒரு அற்புதமான மனிதன், இவன் மூலயமா நம்ம வந்து இங்கே ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சேர்ந்து சிவகார்த்திகேயனோட பயணிக்குது. ஆரம்பத்தில் சிவகார்த்திகேயன் பார்த்து மிரள்றாரு ஏலியனை பார்த்து, எதுக்குடா அங்கே வந்தீங்க, ஆ அமெரிக்கா தாண்டா வருவீங்க, இங்கே ஏன்டா எங்கள் ஊருக்கு வந்தீங்க, எங்கள் ஊரை அழிக்க வந்தீங்களாடான்னு பயந்து ஓடுறாரு. ஏலியன் வந்து சிவகார்த்திகேயனை ஓரளவு கன்வின்ஸ் பண்ணி சிவகார்த்திகேயன் ஏலியன்ஸ் கூட ஏலியன் கூட பய பயணிக்கிறாரு இந்த படத்தில். அப்படி பயணிக்கும்போது சொல்லுது, இதே போல் உங்கள் மனிதர்கள் வந்து இந்த பூமியோட அழிக்க பார்க்குறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணி அப்படின்னு சொல்லி இது பண்ணுது. இதில் வந்து வில்லன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த வெப்பன் தயாரிக்க பூமியோட நடுப்பகுதியில் இருக்கிற நோவா என்ற கேஸை எடுத்து அதுலேருந்து ஒரு சக்தி வாய்ந்த கேஸ் தயாரிக்கணுன்ற, சக்தி வாய்ந்த வெப்பன் தயாரிக்கிறன்ற இதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறான். அங்கங்கேயும் வந்து ஒரு பத்தி எரியுது. இதில் என்ன பண்ணுதுன்னா, அதை தயாரி அந்த நோவா கேஸ் எடுக்க ஆஸ்ட்ராய்டு விண்வெளி கற்கள் வந்து ஒரு வேற்று கற்கள் கற்கள் வந்து தான் இங்கே வந்து பூமியில் விழுந்து அந்த சக்தி மூலயமா அந்த பூமியை தொலை போடுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை வந்து அந்த ஏலியன் வந்து அந்த ஆஸ்ட்ராய்டு கல்லை வந்து எடுத்து மறைச்சி வைக்கிது. இதை தேடி அலையும் போது தான் எப்படி இது காணாமல் போச்சுன்னு கண்டுபிடிக்கும் போது தான் ஏலியன் இதை திருடிட்டு போயிடுச்சு இங்கேருந்து அப்படின்னு சொல்லி ஒரு ஏலியன் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி சொல்கிறான். அப்போ அந்த ஏலியன் ஆராய்ச்சியாளரை வர வச்சு அந்த ஏலியனை பிடிச்சி கட்டி வச்சு சித்திரவதை பண்ணி அந்த ஆஸ்ட்ராய்டை வந்து எங்கன்னு கேட்டு அது கடைசியில் சிவகார்த்திகேயன்ட்ட இருக்குது அந்த க விண்கற்கள். அதை வந்து சிவகார்த்திகேயன்ட்டேருந்து பறித்து இதில் நடுவில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஏலியன் சக்தி வந்துடுது. அந்த ஏலியன் தொடு சக்தி மூலமாக ஏலியனுக்கு ஏலியன் சக்தி சிவகார்த்திகேயனுக்கு வருது. ஏலியன் சக்தியை அவரும் பயன்படுத்தி சில நன்மைகள்லாம் செஞ்சிட்ருக்காரு. கடைசியாக வந்து ஏலியனை வந்து காப்பாற்றி இந்த பூமியை விட்டு அனுப்பி வைக்கிறாரு. கடைசியாக அனுப்பி வைக்கும்போது ரொம்ப சென்டிமெண்ட்டாக ரெண்டு பேரும் சிவகார்த்திகேயனும் ஏலியனும் கட்டிப்பிடிச்சிட்டு அழுகிறாங்க. பிரியா விடை கொடுத்து அனுப்புகிறாரு. அவ்வளோதான் அந்த கதை, வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் ஒரு காமெடி, ஒரு குழந்தைங்களுக்கு பிடித்த படமாக இருக்குது. முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் படமாக இல்லாத குழந்தைங்களுக்கு பெண்களுக்கு பிடித்த படமாக ஒரு காமெடி படமாக ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்குது படம். படம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குது படம். படம் ஐம்பது கோடி வசூலை தாண்டி இந்த ரெண்டு மூணு நாள் லீவில் வந்து நூறு கோடியை தொடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வசூலில். சிவகார்த்திகேயன் நல்லா நடிச்சிருக்காரு. படம் பரவாயில்ல, சுமாராக இருக்குது.